அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Faizal_Talks நேயர்களுக்கு இன்றைய உலகில் நடைபெறக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உலகளாவிய அளவில் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு ஒரு மூன்றாவது உலகப் போர் உருவாகிவிடுமோ, அதற்கான சூழ்நிலை ரொம்ப அதிகமாக பக்கத்தில் இருப்பது போல ஒரு தோற்றம் வந்து நமக்கு வந்து தெரியுது. அதில் முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய ஈரானுடைய அமெரிக்காவுடைய போர் பதற்றம். அப்போ ஈரானை எப்படி வெனிசுலாவை போல மற்ற மற்ற நாடுகளைப் போல ஈஸியாக கைப்பற்றி விடலாங்கிற அடிப்படையில் அமெரிக்காவுடைய அந்த ஏகாதிபத்தியமும் இஸ்ரேலுடைய அந்த படைகளும் ஒன்றாக இணைந்து ஈரானை இந்த உலக வரைபடத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும்ங்கிற அந்த ஆசையில் இன்னைக்கு பல்வேறுபட்ட நெருக்கடிகளை வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஈரானுக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எப்படிப்பட்ட நெருக்கடி அப்படி சொன்னால், இந்த நாட்டை வளர்ச்சி பாதையிலிருந்து தடுத்து விட வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார ரீதியாக அந்த நாட்டை என்ன செய்யணும், நம்ம அழிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல்வேறுபட்ட பொருளாதார நெருக்கடியை என்ன செய்கிறாங்க, ஈரானுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஈரான் தன்னுடைய அந்த பொருளாதாரத்தை, தன்னுடைய அந்த எண்ணெய் அந்த உற்பத்தியை மேற்கத்திய நாடுகளுக்கோ மற்ற மற்ற நாடுகளுக்கோ எந்த விதமான வகையிலும் அது என்ன செய்யக்கூடாது, விற்பனை செய்து விடக்கூடாதுங்கிற அடிப்படையில் அந்த வர்த்தகத்தை முடக்கக்கூடிய அந்த பொருளாதார நெருக்கடியை அமெரிக்கா வந்து என்ன செய்யுதுன்னா ஈரான் மேலே திணிச்சிருக்கு. ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் என்ன செய்யுது, அந்த ஈரானுக்கு எதிராக தங்களுடைய காய்களை இன்னைக்கு நகர்த்தி கொண்டு இருக்குது. இதுக்கு மத்தியில் ஈரான் தன்னுடைய வளர்ச்சியை குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஈரானுடைய வளர்ச்சி என்பது அது ஆயுத உற்பத்தியாக இருக்கட்டும் அல்லது தொழில்நுட்ப உற்பத்தியாக இருக்கட்டும் பல மடங்கு வந்து இன்னைக்கு வளர்ந்து ஒட்டுமொத்தமான உலகத்தையும் வந்து என்ன செய்யுது, இன்னைக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வச்சிருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த காசா பாலஸ்தீனத்துடைய இஸ்ரேலுடைய போர் இது மும்முரமாக நடக்கக்கூடிய விஷயம் நமக்கு தெரியும். ஒரு பக்கம் ஹவுதிகளுடைய பிரச்சனை, யமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹவுதிகளுடைய பிரச்சனை, ஈரானால் அமெரிக்காவால் என்ன செய்ய முடியல, சமாளிக்க முடியாமல் அமெரிக்காவுடைய கப்பலை வந்து என்ன செஞ்சு யமனில் இருக்கக்கூடிய அந்த யகுதி அந்த ஹவுதி படைகளுக்கு பயந்து போய் என்ன செஞ்சு கப்பலை திருப்பிட்டு போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ இந்த பக்கமாக பார்த்தோன்னு சொன்னால் ஈராக்குடைய அந்த சூழல் ஈரானுக்கு சாதகமான ஒரு சூழலாக இருக்குது. இதெல்லாம் வந்து குளோபலிசமாக பார்க்கும் பொழுது ஈரானை அழிப்பது முக்கியமான ஒரு தேவைங்கிற ஒரு நடவடிக்கைக்கு இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருந்திருக்காங்க. ஈரானை எப்படியான மனுஷன் அழித்து விட அடித்து விட வேணும், அழித்து விட வேணும், அழித்து விட வேணுங்கிற அந்த அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னா பல்வேறுபட்ட நெருக்கடிகளை ஈரானுக்கு கொடுக்குறாங்க. அதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சமீப காலமாக ஈரானுக்குள்ள உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்காவுடைய மொசாத்துடைய ஏஜெண்டுகளை ஆயிரக்கணக்கான செய்கிறாங்க ஈரானுக்குள்ளே இறக்கி விட்டு இவர்களிடம் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு இந்த ஆயுதத்தை வைத்து ஈரானுடைய ஆட்சிக்கு எதிராக அரசு அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்குண்டான அந்த நடவடிக்கையை இறங்குனாங்க.
அப்போ ஒட்டுமொத்தமான ஈரானும் வந்து என்ன செய்யுது, ஒரு சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டமாக வந்த அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அந்த ஆட்சியை அகற்றக்கூடிய அளவிற்கு இந்த கொமினியுடைய இந்த ஆட்சியை ஒட்டுமொத்தமாக ஆற்றிவிட்டு ஈரானுடைய இஸ்லாமிக் ரிபப்ளிக் அப்படி சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய குடியரசிலிருந்து ஈரானை பிரித்து விட்டு ஒரு மன்னராட்சி முறையை கொண்டு வர வேண்டுங்கிற அடிப்படையில் அந்த அமெரிக்காவுடைய கைப்பாவைகளை அந்த ஈரானுடைய அந்த அதிபராக ஆக்க வேண்டுங்கிற அடிப்படையில் பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளை அமெரிக்கா செஞ்சாங்க. அமெரிக்கா மிசைல் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய ஏஜென்ட்களை உள்ளே இறக்கி நவீனமான ஆயுதங்களை அவருடைய கையில் கொடுத்து அந்த ஆட்சிக்கு எதிராக கலவரத்தை செஞ்சாங்க, ஈடுபட்டாங்க. அந்த கலவரத்தை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஒட்டுமொத்தமான அமெரிக்கா அந்த ஐரோப்பிய அந்த ஊடகங்கள் எல்லாம் பெரிதுபடுத்தி ஈரானுடைய ஆட்சியை அடித்து விரட்டப்பட போ போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய பிம்பத்தை என்ன செஞ்சாங்க, உருவாக்குனாங்க. இதெல்லாம் அந்த ஈரானுடைய ஆட்சி அதிகாரிகள் நினைச்சாங்க, அந்த அரசாங்கம் திறமையான முறையில் கையாண்டு அங்கே அந்த நாட்டுக்கு எதிராக சதிவரையில் ஈடுபட்ட பல்லாயிரக்கணக்கான பேர் நினைச்சாங்க, கைது பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ கைது செய்யப்பட்டக்கூடியவங்களுடைய என்ன செஞ்சாங்கன்னா பல பேருக்கு மரண தண்டனை என்ன செஞ்சாங்க, ஈரான் பகிரங்கமாக கொடுத்தாங்க. அப்போ இந்த மரண தண்டனை தடுத்து நிறுத்தணுங்கிற அடிப்படையில் தான் அமெரிக்காவும் மிசைல் என்ன செஞ்சாங்க, கடுமையான முறையில் ஈரானுக்கு நெருக்கடி கொடுத்து எப்படியாவது ஈரான் நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெருக்கடியை வந்து என்ன செஞ்சாங்கன்னா உருவாக்குனாங்க. ஏறத்தாழ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வந்து வச்சுருக்காங்க இது வரைக்கும் அந்த ஈரான் அந்த சதியில் ஈடுபட்டாங்கிற அடிப்படையில் தூக்கில் போடப்பட்டதாக தான் நிறைய தகவல் வருது. ஒரு சில தகவல் நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஏறத்தாழ ஒரு நாற்பதுனாயிரம் பேரை வந்து வச்சுருக்காங்க ஈரான் கைது செஞ்சுருக்காங்க. கைது செஞ்சு வச்சாங்கன்னா அவங்கள என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் இந்த சதி வகைகளில் ஈடுபட்டாங்களோ அவங்க அனைவருக்கும் நாங்கள் என்ன செய்வோம், கொடுமையான தண்டனைகளை கொடுப்போம் இப்படி சொல்லி அந்த ஒட்டுமொத்தமான கலவரத்தையும் ஈரான் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சுக்க இன்னைக்கு தடுத்து நிறுத்திருக்குது. அந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் இன்றைக்கி வீரியங்கள் குறைக்கப்பட்டு சாதாரண ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு பூமியாக இன்றைக்கி ஈரான் வந்து செஞ்சிருக்கு, இன்றைக்கி போய்கொண்டு இருக்குது. இதுக்கு மத்தியில் ஒரு யாரும் எதிர்பாராத ஒரு சில திருப்பங்கள் திரும்புது. எப்படின்னு சொன்னால் சவுதி ஈரானுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த சூழலெல்லாம் மாறி சவுதி ஈரானோடு உடன்படிக்கை செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி உருவாகி இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் ஈரான் என்பது இன்னைக்கு அத்தியாவசியமாக இருக்க வேண்டும். ஈரான் சொல்லக்கூடிய ஒரு நாடு இருக்கணும். என்ன காரணம்டா, ஈரானை அமெரிக்கா கைப்பற்றி விட்டால், வெனிசுலாவை போல ஈரானை அமெரிக்கா கைப்பற்றி விட்டால் ஈரான் தான் அந்த ஒட்டுமொத்தமான வளைகுடா பூமியில மிக பிரம்மாண்டமான ஒரு நாடாக இன்னைக்கு இருக்குது. ஈரானுடைய அந்த எண்ணெய் உற்பத்தி தான் சைனாவுக்கு அதிகமாக போகுது, ரஷ்யாவுக்கு போகுது, பல இடங்களுக்கு வந்து என்ன செய்யுது போகக்கூடிய சூழலை மனுஷனும் நம்ம பார்க்குறோம். அப்போ ஈரானை அமெரிக்கா கைப்பற்றி விட்டால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார அந்த ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்தமான உலகமும் என்ன செய்யும், அந்த பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். ஈரானிலிருந்து போகக்கூடிய எண்ணெய் உற்பத்தி போகிற அப்படின்னு சொன்னால் அங்கே யார் இங்கே நாட்டாமை பண்ணுவான், அமெரிக்கா நாட்டாமை பண்ணுவான். அவன் வைக்கக்கூடியதான் விலை. இன்றைக்கி அறுபது டாலருக்கு ஒரு பேரல் விற்கப்படுதுன்னு சொன்னால், அமெரிக்கா ஈரானை கைப்பற்றி விட்டால் அது நூறு டாலராக நூற்றி இருபது டாலராக என்ன செய்யும், மாறுவதற்குண்டான ஒரு நடவடிக்கைகளை என்ன செய்வாங்க, அமெரிக்கா ஈடுபடுவாங்க. இது வந்து ஒட்டுமொத்தமாக உலகத்தையே ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதனால் ஈரான் தன்னைத்தானே இன்றைக்கி தற்காத்து கொண்டு அந்த வளைகுடா அந்த வளைகுடா மக்களையும் பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நிகழ்வு என்பதை அடுத்த காணொலியை பார்ப்போம். நன்றி.